Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, இனிமேல் என் செல்ல பிள்ளையான நீ கலங்கி நிற்க தேவையில்லை. உன் கண்ணீரை துடைத்து உன் வாழ்வில் உள்ள இன்னல்களை அழித்து உன்னை உன் சாய்தேவா மகிழ்ச்சியாக வாழ வைக்க வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, இனிமேல் நீ எதிர்பார்த்த அத்தனை மகிழ்ச்சியும் உன் வாழ்வில் ஒரு சேர ஒன்றாக உனக்கு கிடைக்கப் போகிறது. என் செல்லமே, எல்லா இடங்களிலும் நான் உன் தந்தை நிறைந்திருக்கையில் உன்னுடைய மனதிலும் நானே நிறைந்திருக்கிறேன். நீ என்னுடைய பிள்ளை. எந்த இடத்திலும் உன் கைகளை நான் விடமாட்டேன். அதை இறுக பற்றி இருக்கிறேன். என் பிள்ளையே, ஒன்றை தெளிவாக புரிந்து கொள். எந்த இடத்தில் அழுக்கு இல்லையோ, எந்த இடத்தில் குறைகள் இல்லையோ, எந்த இடத்தில் திருப்தி நிறைந்து இருக்கின்றதோ அந்த இடத்தில் உன் தந்தை சாய்தேவா நான் நிச்சயமாக இருப்பேன். உன்னுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றும் வெற்றி பெறும் நேரம் வந்துவிட்டது. உனக்கு உதவ யாருமில்லை என்று நினைக்காதே. என்றும் எப்போதும் உன் சாயப்பா நான் இருப்பேன். இனிமேல் உன்னுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றும் வெற்றி பெறும். இனி இத்தனை நாள் வரை தோல்விகள் மட்டுமே நான் சந்தித்தேனே, நான் வெற்றிகளை எப்போது சந்திப்பேன் என்று நீ குழம்பி இருந்தாயல்லவா? இனிமேல் உன் வாழ்வைக் கண்டு நீயே வியக்கப் போகிறாய். எப்போதும் என் பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்க வேண்டும், அதுவே என்னுடைய மிகப்பெரிய ஆசை. உன்னால் சில விஷயங்கள் முடியாது என்று நீயே உன்னை மட்டம் தட்டிக் கொள்கிறாய். ஆனால் அந்த விஷயம் நிச்சயம் உன்னால் செய்து முடிக்க முடியும். நீ ஜெயிப்பாய். தன்னம்பிக்கையோடு இரு. நீ வாழ்க்கையில் வெற்றி பெறும் நேரம் வந்துவிட்டது. நீ செய். நீ செய்து கொண்டிருக்கும் தான தர்மங்களும் நீ செய்யும் மிகப்பெரிய புண்ணியமாக உன்னிடத்தில் வந்து சேரப்போகின்றது. என் பிள்ளையே, உனக்கு தேவையான விஷயங்களை தேவையான நேரத்தில் கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்துவதே உன் சாயப்பாவாகிய என்னுடைய கடமை. என் கண்மணியே, விரும்பியதை உன்னிடம் சேர்த்து நீ விரும்பிய வாழ்க்கையை உன்னிடம் கொண்டு வந்து உன்னை நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழ வைப்பதும் ஒரு தந்தையாகிய என் கடமை. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையை கஷ்டம் நிறைந்த வாழ்க்கையில் முன்னேற வைப்பது, மகிழ்ச்சியாக உன்னை வாழ வைப்பது என் பொறுப்பல்லவா? பொறுமையாக இரு. சந்தோஷமாக நிச்சயம் நீ வாழ்வாய்.
உனக்கான நல்ல நேரத்தை, நல்ல காலத்தை நான் உன் சாயப்பா உருவாக்கிவிட்டேன். எந்த யோசனையும் வேண்டாம், எந்த குழப்பமும் வேண்டாம். நீ முன்னேறி சென்று கொண்டே இரு. உனக்கான புதிய பாதையை நான் உருவாக்கிவிட்டேன். என் குழந்தையே, அதில் நீ தைரியமாக செல். நிச்சயம் மகிழ்ச்சியாக வாழ்வாய். நீ விரும்பும் வருடம் இருந்து நல்ல செய்தி நீ அடையப் போகிறாய். என் பிள்ளையே, நான் இருக்கிறேன் உனக்காக. எப்போதும் உன் வாழ்க்கை பயணம் என்னிடத்தில் இருந்தே ஆரம்பமாகிறது. நீ சந்தோஷமாக இருப்பாய். உன் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக வாழ்வாய். இது உன் சாயின் சத்திய வாக்கு. உன் வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதையே உன் சாய்தேவா உன் கைகளில் தருவேன். உன் வாழ்க்கைக்கு எது கெட்டதோ அதை நீ கேட்டாலும் நான் தரமாட்டேன். அதை உணர்ந்து தெரிந்து கொள். உனக்கு நல்லதை மட்டுமே உன் சாயப்பா என்றும் தருவேன். ஏனென்றால் நீ என்னுடைய அன்பு பிள்ளை. நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். எப்போதுமே உனக்கு துணையாக என்றும் நான் இருப்பேன். எதை பற்றியும் கவலை வேண்டாம். சந்தோஷமாக இரு. உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். நல்லது நடந்தே தீரும். என் அன்பு பிள்ளையை எப்போதும் நான் கைவிடுவதில்லை. உன் வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறது. இனிப்பான நிகழ்வுகள் உன் இல்லத்தில் நடக்கும். இனி நீ விரும்பியபடி உன் வாழ்க்கை மாறும். என் அன்பு பிள்ளையான நீ சகல சௌபாக்கியங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக சந்தோஷமாக வாழ்வாய். என்னுடைய ஆசீர்வாதம் என் செல்ல பிள்ளைக்கு எப்போதும் நிலையாக நிறைந்திருக்கும். நான் இருக்கிறேன் உனக்காக, எப்போதும் இருப்பேன். எதை நினைத்தும் கலங்காதே. பிறரின் பேச்சை கேட்டு உன்னை நீயே நோகடிக்காதே. இனி உன் வாழ்வு மாறும். வெற்றி பாதையில் அடியெடுத்து வைக்கப் போகிறாய். மகிழ்ச்சியாக இரு.